ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புஷ்கர நவாம்சம். இது ஒருவருடைய ஜாதகத்துல இருந்தா என்ன பலன், ஒருத்தர் ஜாதகத்திலே இல்லை இந்த பலனை எப்படி எடுக்கிறது, அவர் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த புஷ்கர நவாம்சம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்க போறோம். இருக்கிறவரு பயன்படுத்திக்கிறாரு, நல்ல நிலைமைக்கு வராரு. இல்லாத ஜாதகர் என்ன செய்யலாம், இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தை நாம வாங்கி பார்த்தோம்னா அவருக்கு லக்கணம் கெட்டு போயிருக்கும், ஆறு எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும், தசாபுத்தி எட்டு பன்னிரெண்டா நடந்துட்டு இருக்கும், இன்னும் அவருடைய ராசியும் வேற கெட்டு போயிருக்கும். இப்படிலாம் இருக்கே அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு யோகமா இருக்கும். அதே போல இந்து லக்கணம். அப்போ அந்த இந்து லக்கணம் போல இந்த புஷ்கர நவாம்சம் இந்த நட்சத்திர பாதங்கள்ல இருக்கிற கிரகங்கள் தன்னுடைய தசாபுத்தியில அவருக்கு உள்ள எல்லா தடைகளையும் எல்லா தோஷங்களையும் நீக்கி அப்படியே வழிவிடும். இப்போ ஒரு விஷயமா வந்து முதலமைச்சர் வராரு அப்படின்னு சொன்னா எல்லாமே விலகி நிப்பாங்க இல்லையா? ஒரு அரசர் வராருன்னா எப்படி இருக்கும்? எல்லாரும் விலகி நிப்பாங்க இல்லையா? அப்ப பல்லக்கில் வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். இது தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குளத்துல வந்து தாமரை பூ பூத்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பிரகாசமா இருக்கும் இல்லையா? அதுபோல அவங்க வாழ்க்கை அது வரைக்கும் இருளா இருந்தது, ஒளியா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இவர் ஒரு இடத்துக்கு போறாரு, அங்க வந்து அவருக்கு எல்லாமே எதிர்ப்பா இருக்குது. இந்த புஷ்கர நவாம்சத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தி வரும் பொழுது அவருக்கு வலிய வந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் வருவாங்க. ஒரு இடம் போறாரு, போகும் பொழுதே வாங்க என் கூட, நான் அங்கதான் போறேன் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அப்போ இவர் வந்து ஏதோ எதிர்பார்த்து நிக்கிறாரு. ஏற்கனவே வந்து பேங்க்ல வந்து அவரு ஒரு வீடு கட்டலான்னு லோன் போட்டிருக்காரு, கிடைக்கல. இந்த நட்சத்திரத்தின் உண்டான திசா புத்தி வந்துடுச்சு, போறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கே முடிஞ்சிரும், நீங்க நாளைக்கே உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்துடும், வாங்கிக்கலாம். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் அவருக்கு இருந்தக்கூடிய தடைகள்லாம் விளங்கி அப்படியே வழிவிட்டுட்டே வரும். வாழ்க்கையில ஆஹா என்னடா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாழ்க்கை ஒளி வீசும். இதுதான் புஷ்கர நவாம்சம். ஒருத்தருடைய ஜாதகத்துல இது எப்படி கண்டுபிடிக்கிறது பாருங்க.
அதாவது உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எடுத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்ப மேஷத்துல லக்கணம் பரணி மூணுல இருந்தாலும் பாருங்க, லக்கணம் முதல் மற்ற கிரகங்கள் அத்தனையும், அப்போ மொத்தம் பத்து எடுத்துக்குங்க. இதுல மாந்தி எடுக்க தேவையில்லை. இப்போ பரணி மூணுல இருக்குது அப்படின்னு சொன்னா அது புஷ்கர நவாம்சம். அதே போல கார்த்திகை ஒண்ணு, கார்த்திகை நாலு, ரோகிணி ரெண்டு, திருவாதிரை நாலு, புனர்பூசம் ரெண்டு, புனர்பூசம் நாலு, பூசம் ரெண்டு, பூரம் நாலு, உத்திரம் ஒண்ணு. இந்த ஒன்று ரெண்டுன்றதெல்லாம் பாருங்க, நீங்க பாருங்க, இதை குறிச்சு வச்சுக்கிங்க. வாழ்க்கையில இது எல்லாத்துக்கும் உதவும். அடுத்து நான் சொல்ல போற விஷயத்துக்கும் இதை நீங்க பயன்படுத்தலாம். அடுத்து உத்திரம் நாலு, அஸ்தம் ரெண்டு, சுவாதி நாலு, விசாகம் ரெண்டு, அதே போல விசாகம் நாலு, அனுஷம் ரெண்டு, பூராடம் மூணு, உத்திராடம் ஒன்று, திருவோணம் ரெண்டு, உத்திராடம் நாலு, பூரட்டாதி ரெண்டு, சதயம் நாலு, உத்திரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி நாலு. இதுல சூரியனுடைய நட்சத்திரம் பாருங்க, ஒன்னாம் பாதம் நாலாம் பாதம் வரும். இப்படி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா எல்லாமே ஒரு கணிதம் தாங்க. அப்போ உங்களுடைய ராசி கட்டத்துல கிரக பாதாச்சாரம் அப்படின்னு இருக்கும். அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர பாதங்கள்ல ஏதாவது கிரகங்கள் இருக்கா பாருங்க. ஏதாவது கிரகங்கள் இருக்கா பாருங்க. அந்த கிரகத்தினுடைய திசையோ புத்தியோ வரும் பொழுது வாழ்க்கையில் நீங்க முன்னுக்கு வரலாம். அப்போ இது யோகம். நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாக்குறீங்க, இப்படிப்பட்ட நட்சத்திரத்துல எனக்கு கிரகங்களே இல்லை, நானும் ஜெயிக்கணும் சார், என்ன செய்யலாம்? வழி இருக்குமா இல்லையா? அப்போ வழி இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ இந்த நட்சத்திர பாதங்கள்ல கோச்சார கிரகங்கள் வந்து உக்காருங்க. கோச்சார கிரகங்கள் உக்காரும். உதாரணத்துக்கு இப்போ நான் பாருங்க கொடுக்குறேன். குரு திருவாதிரை ரெண்டுல வரார். எப்ப வரார் பாருங்க, எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வரார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கிறார். இந்த குரு புஷ்கர நவாம்சத்தில் இங்க வராருங்க. இந்த காலங்கள்ல நீங்க கோயிலுக்கு போகலாம். உங்களுக்கு குரு திசை நடக்குது, அந்த குரு திசை பூஸ்ட் பண்ணிக்கலாம். குருவினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கலாம். அப்போ இந்த கிரகத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுபோல உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி, ராசியாதிபதி அவங்க புஷ்கர நவாம்சத்துல போகக்கூடிய அன்னைக்கு நீங்க செய்யலாம். உங்க நட்சத்திர அதிபதி, இப்போ உங்க நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா, பிறந்த நட்சத்திரம் நீங்க அஸ்வினி அப்படின்னு சொன்னா, ஒரு மாதத்துல பிறந்திருக்கிறீங்க. நீங்க மார்கழி மாதம் பிறந்திருக்கிறீங்க, அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் மார்கழி மாதம் வருது. கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும். அப்போ மார்கழி மாசம் வரக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு கோச்சார லக்கணங்க, நாம இப்ப கொடுத்துருக்குமே அந்த அட்டவணையை பாருங்க. கோச்சார லக்கணம் அந்த நட்சத்திர பாதங்கள்ல ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் பயணம் செய்யும். அந்த லக்கண நேரத்தை நீங்க பஞ்சாங்கத்தையோ அல்லது சாஃப்ட்வேர் கொண்டோ குறிச்சிக்கிங்க. இல்ல உங்களுக்கு அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பாருங்க. அந்த லக்கணங்கள்ல நீங்க போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். சார் கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை சார். இல்ல அந்த சமயத்துல வந்து கோயில் நட சாத்திருக்கும் சார். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வந்துருங்க. அப்போ அந்த நேரத்துல நீங்க கோயிலுக்கு போக முடியலனா வீட்டுல அந்த ஒரு பத்து நிமிஷம் நீங்க தியானம் பண்ணலாம், சுவாமி கும்பிடலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லலாம். அடுத்து திருமணம். திருமணம் முகூர்த்தம் குறிக்கிறீங்க. நாலரை ஆறு, ஏழரை ஒன்பது, இந்த டைம்ல இந்த புஷ்கர நவாம்சத்துல அந்த லக்கணம் போகும் பொழுது திருமணம் செய்யுங்க. வாழ்க்கையில எல்லா தோஷங்களும் நீங்கும். ஆமாங்க, வாழ்க்கையில எல்லா தோஷமும் நீங்கும். இப்போ ஒரு காரியமா நீங்க போறீங்க, பெண் பார்க்க முத முத போறீங்க. புஷ்கர நவாம்சத்துல கிளம்புங்க, புஷ்கர நவாம்சத்துல பாருங்க, வெற்றி நிச்சயம். அப்போ உங்களுடைய லக்கணம் புஷ்கர நவாம்சத்துல இல்ல அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. உங்க ஜாதகத்துல புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இல்லாததை நாம உருவாக்கணும். இதுதான் ஜோதிடம். அப்ப அதுக்குண்டான டிப்ஸ் என்ன? இப்படித்தான் நீங்க பயன்படுத்தணும். என்ன தசாபுத்தி வேணாலும் போகட்டுங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் இப்ப காலையில நீங்க எழுந்திருக்கிறீங்க, ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறீங்க. ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறதுக்கு நீங்க தியானம்லாம் பண்றீங்க. அந்த டைம்ல அந்த டைம் அதாவது இந்த புஷ்கர நவாம்சம் போகக்கூடிய அந்த லக்கணம் அந்த ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க வாட்டர் ப்ரேயர் பண்ணுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான அத்தனை பணங்களும் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். என்கிட்ட நெருங்கி பழங்குறவங்களுக்கு நான் சொல்றேன்.
இதை நீங்க பயன்படுத்துங்க. இன்னைக்கு இந்த மாசம் எனக்கு என்ன தேவை? மாசம் பிறக்குது, இந்த மாசம் எனக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு ஐம்பதாயிரம் வேணும், குடும்ப செலவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வேணும், எனக்கு இவ்வளோதான் வருது அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் போடுங்க. லிஸ்ட் போட்டு அந்த நேரத்துல இதெல்லாம் கிடைச்சிருதுன்னு நீங்க ஃபீல் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, நிச்சயம் நடக்கும். இது அனுபவ உண்மை. அப்போ இந்த புஷ்கர நவாம்சத்தை இப்படிலாம் நீங்க பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுறது உங்களுக்கு நல்ல நோட்டிஃபிகேஷன் வரும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.